நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைத்து மகளிர்களுக்குமான ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. சிலிண்டர் பயனாளர்களின் உண்மை தன்மையை அறிய இகேஒய்சி கட்டாயம் என மத்திய பெட்ரோலியம் துறை அமைச்சகம் சமீபத்தில் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் மே 30ஆம் தேதிக்குள் இகேஒய்சி அப்டேட் செய்யாவிட்டால் சிலிண்டர் இணைப்பு ரத்து செய்யப்படும் என கேஸ் ஏஜென்சிகள் குறுஞ்செய்தி அனுப்பி வருகின்றனர். இது குறித்து மத்திய அரசு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடாத நிலையில் கேஸ் ஏஜென்சிகள் தனித்து செயல்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இகேஒய்சி இணைப்பு இருந்திருந்தால் மட்டுமே கேஸ் சிலிண்டர்கள் வந்துட்டு டெலிவரி செய்யப்படும் என்று கேஸ் ஏஜென்சிகள் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். ஆகையால் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உண்மையான சம்பவம் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதே போன்று வரக்கூடிய அனைத்து அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த அப்டேட் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.